சொல்லாதீங்க ரேட் ஏற்றிட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாமே வந்து ரேட் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நாங்கள் Egmore Railway Station க்கு ஆப்போசிட்டில் இந்த மெடிக்கல் இருக்குது. இது பக்கத்து சந்து, செம்ம ரஷ்ஷாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம், ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நான் இப்போ வந்து ஒரு 9:30 மணி போல் வந்திருக்கேன். கொஞ்சம் எல்லாமே வந்து லேட்டாக தான் கிடைக்குது, சில இது வந்து இல்லைன்றாங்க. இங்கே பாருங்கள், பூரி வடை நம்ம வந்து வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு இது பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள் பூரி. பூரி உண்மையுமே ரொம்ப பெருசுங்க. இதோட ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. ஆ 50 ரூபாவா? பாருங்க 50 ரூபா தானா? அதனால் பெரிய பூரி. பூரி பாருங்க, சொல்லாதீங்க ரேட் ஏற்றிட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நம்ம வந்து சென்னை வந்து இறங்குனதுமே வந்து எங்கே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் மக்க வாங்கிடுவேணும் அப்படின்னு நினச்சேன் நான். இல்லை, செம்ம சூப்பராக இது, நல்ல டேஸ்ட்டு. வடை இதுக்கு வந்து ஆக்சுவலாக சட்னி தோர்க்கா, இங்கே வந்து சட்னி எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சம் கார சட்னி வந்து தொட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. மசாலா தோசை, மசாலா தோசை. நீங்கள் வந்து எக்மோர் வந்தீங்கன்னா இந்த ஜெயா ஹோட்டலுக்கு வந்து நம்பி வரலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே. அவர் சொன்னது கரெக்டு தான். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இது உள்ளே இருக்குது, ஆனால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் ஒர்த்து, செம ஒர்த்து.
ரூமு எது பெஸ்ட்டாக இருக்கும் காட்ட போகிறோம். எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏசி ரூம்ஸ் அவைலபிலிட்டியாக இருக்குது. 500 அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அண்ணா சமாதி. ஸோ மெரினா பீச் வந்தீங்கன்னா சுந்தரி கடை தேடி போயின்னு இருப்பீங்க.